ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கோவிலை வந்து சுற்றி காட்ட போகிறேன். இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறனால தீபம் போடுறதுக்காக வந்திருக்கேன். வார வாரம் எங்கள் அம்மா தான் வருவாங்க, இந்த வாரம் நான் வந்திருக்கேன். அதனால் வந்து எங்கள் ஊரில் என்னென்ன சாமி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சக்தி மாரியம்மன் இருக்குது, துர்க்கை அம்மன் இருக்குது, பிள்ளையார் இருக்குது, அப்புறமா ஐயப்ப சுவாமி, வேப்பமலைத்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லி அது வந்து பக்கத்து ஊர் மாரியம்மன் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அந்த சாமியெல்லாம் இந்த கோவில் இருக்குது. இன்னும் நிறைய கோவில் இருக்குது. கருப்பராயன் கோவில் இருக்குது, பச்சை நாயகி அம்மன் கோவில் இருக்குது. இப்போ நான் வந்திருக்கிறது வந்து சக்தி மாரியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கேன். கோவில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில் தான். எப்போவுமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா கோவிலுக்கு வந்தால் ரிலாக்ஸாக இருக்கும் மைண்ட், அப்படியே பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்குது சாமிகிட்ட சொன்னோம்னா. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து எனக்கு இருக்குது. இப்போ தான் வந்தேன். பிள்ளையாருக்கு வந்து தீபம் போட்டாச்சு. வாங்க அப்படியே கோவிலை சுற்றி காட்டுற பாருங்கள். நீங்களும் வந்து ஃப்ரைடே செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரிலாம் வந்து சாமியை தீபம் போட்டு வழிபடுங்க. எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பிள்ளையார் கோவில் ஏதாவது ஒரு கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் தீபம் போட்டு கும்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. மனசுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சரிங்களா? கஷ்டம் வரும்போது தான் கடவுள் நினைக்கணுங்கிறது கிடையாது. என் நேரமும் நான் நினச்சிட்டு தான் இருப்போம். இருந்தாலும் ரொம்ப கவலையாக இருக்குதுன்னா இந்த மாதிரி கோவிலுக்கு வந்துட்டு போனோம்னா அடுத்தவங்ககிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்கிறதுக்கு கடவுள்கிட்ட சொல்லிட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது. பாரமும் குறைஞ்ச மாதிரி இருக்கும், பிரச்சனையும் தீர்ந்த மாதிரி இருக்கும். கடவுள் எப்பவுமே நம்மளுக்கு துணையும் இருப்பாங்க. அடுத்தவங்ககிட்ட போய் உங்கள் குறைய எப்பவுமே கஷ்டத்தை சொல்லாதீங்க. அது வந்து இன்னும் பல மடங்கு தான் பெருகுமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பில்லை. அப்புறம் நம்மளை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க, ஏளனமாக பார்ப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அதனால யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒரு பர்சன்டேஜ் பிரயோஜனமே கிடையாது. சரிங்களா? அப்போதைக்கு ஆறுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்பாடா கொட்டி தீத்தாச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் நமக்கு தான் கஷ்டம். சரிங்களா? அதனால் யார்கிட்டையும் சொல்ல வேணாம். கடவுள் ஒருத்தரையே நம்புங்க, கடவுள்கிட்ட சொல்லுங்கள். ஓகே, இப்போ வாங்க, நான் ரொம்ப பேசிட்டேன். இப்போ கோவிலை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும் கோவில். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில். இந்த கோவிலில் தான் வந்து எங்கள் தாத்தா பூஜை பண்ணிகிட்டு இருந்தார் நான் சின்னதாக இருக்கும் போதெல்லாம். அப்போ வந்து அப்படியே எங்கள் வீட்டு கோவில் மாதிரி எனக்கு அப்படி இருக்கும், உரிமையாக அப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் வந்தாவே. ஆனால் இப்போ அந்த சந்தோஷம் இருக்குதுன்னா கடவுள் பார்க்கறதுனால இருக்குது. மற்றபடி மனுஷங்களாம் வந்து மாறிட்டாங்க. அப்போ வேறு மாதிரி இருந்தாங்க எங்கள் தாத்தா இருக்கும்போது, இப்போ வேறு மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு தெய்வம் பொதுவானது தானே, அதனால் வர்றோம், சாமிக்காக வரோம். பிள்ளையாருக்கு தீபம் போட்டாச்சு. இதே மாதிரி இந்த ஒளி மாதிரியே நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒளி வந்து வாழ்க்கையும் ஒளிரட்டும். சரிங்களா? பிள்ளையாருக்கு கும்பிட்டாச்சு. இங்கே தான் வந்து ஐயப்ப சுவாமி கோவில். பாருங்க, ஃபோட்டோ இருக்கும், தெளிவாக தெரிய மாட்டேங்குதுங்க பாருங்க. பாருங்க, தீபம் போட்டாச்சு.
பாருங்க, இதுதான் எங்கள் தாத்தா பேர் கல்வெட்டில், மாரப்பன் குருசாமி நீலாம்பாளையம். தாத்தா தான் குருசாமி பார்த்துக்குங்க. ஐயப்ப சாமி கோவிலுக்கு முதல் முதல் மாலை போட்டு இந்த ஊர்லேருந்து போயிட்டு வந்தார். அவர் கூட ஒவ்வொருத்தராக ஜாயின் ஆகி இப்போ அறுபது எழுபது சாமிகள் போயிட்டு வராங்க. துர்க்கை அம்மன் பாருங்க, துர்க்கை அம்மன் சுவாமி தீபம் போட்டாச்சு. ஒரு சின்ன ரூம் மாதிரி கட்டிக்கிறாங்க சைடில். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து சக்தி மாரியம்மன் இருக்காங்க. தொட்டில் வாங்கி கட்டியிருக்கிறாங்க குழந்தைக்காக. பாருங்க, சக்தி மாரியம்மன் தாய் பாருங்க. டடா, எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்க, ரெட் கலர் புடவையில். எங்கள் சித்தப்பா தான் வந்து இங்கே பூஜை பண்ணுறாங்க. அவர் தான் வந்து காலையில் பூஜை பண்ணிட்டு போயிருப்பார். இங்கே ரெண்டு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரிலாக்ஸாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த இந்த கம்பியெல்லாம் இல்லை. எங்கள் தாத்தா பூஜை பண்ணும்போது அந்த தூண்களெல்லாம் பிடிச்சி விளையாடுவோம். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இந்த நாலு தூண்களையும் பிடிச்சி விளையாண்டுருப்போம். அவ்வளோ ஒரு சூப்பராக ஜாலியாக இருக்கும் இங்கே விளையாடணும்னா. இப்போல்லாம் எந்த குழந்தைகளும் விளையாட மாட்டாங்க, ஏன்னா காலம் அப்படி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எங்கள் ஊர் ரேஷன் கடை இதுதான். இந்த தண்ணி டேங்க் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் சின்னதாக இருக்கும்போது இங்கே இருந்துச்சு. விளையாடுவோம், தண்ணி குடிப்போம், நாங்களே மோட்டர் எடுத்துட்டுக்குவோம். இங்கே வருங்க, எல்லாம் அப்படி ஒரு ஜாலியாக இருக்கும். அது அந்த காலம். சரி வாங்க, நான் சாமி கும்பிட்டு வரேன். உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். எல்லோரும் நல்லதே நினைப்போம், நல்லா இருப்போம், நல்லதே நடக்கும். ரெண்டு தீபம் வச்சாச்சு பாருங்க அம்மனுக்கு. தெளிவாக தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரிலாக்ஸாக கடவுளை மனசில் வேண்டிட்டு அப்புறமா வீட்டுக்கு கிளம்பலாம். நீங்களும் சாமியை கும்பிட்டுக்கோங்க, நானும் கும்பிட்டுக்கிறேன். எல்லோரும் நல்லா இருப்போம்.